அந்த அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ராஜா தாதா பப்கர், அலெக்சாண்டர், அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவன் போவான், ஒரு 3 நாள் 4 நாள் எடுத்துக்குவான் சார். தாம்பத்தியத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என்பது. இந்த வில்ல வில்ல இப்படி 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 இருக்கு, நானும் எடுக்க எடுக்க எவ்வளோ வீரியமாக போய் பிறக்குதோ அது மாதிரி டைம் டூரேஷன் எவ்வளவு எடுக்கிறீங்களோ, அரை மணி நேரம், 2 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம், 4 நாள், 5 நாள் எடுத்தா மட்டும்தான் வீரியமான உயிரணு பீச்சுக்கிட்டு போய் அடிக்கும் சார் குழந்தை. அப்படியாப்பட்ட பிறக்கிற குழந்தை தான் ராஜராஜ சோழனாவும், அலெக்சாண்டராவும், விராட் கோலியாவும், டெண்டுல்கராகவும், எலன் மாஸ்காவும், CV ராமனாவும் பிறக்கிறாங்க. பாக்கியெல்லாம் என்ன நூஞ்சாங்குழந்தையா பிறக்குது. நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முதல் பாயிண்ட், இந்த தந்த்ரா நீங்க ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? வேஸ்டா போயிட்டு இருக்க வீரணுக்களை, அந்த யோனி குண்டத்துக்குள்ள போய் லிட்டர் கணக்கில் கொட்டிட்டு இருக்க விந்தணுக்களை அதை வந்து சூப்பர் கான்சியஸா மாத்தி பிரெயின்ல ஏத்தி செக்ஸ் டு சூப்பர் கடவுள் தன்மை அடைவதற்கு முதல்ல அந்த தந்திரம் அவசியம், அடிப்படை விஷயம். ரெண்டாவது விஷயம், வீரியமான குழந்தைகளை பெற்றெடுப்பது. சார் இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சரவணன் சார் குழந்தை ஒரு சரவணன் சார் குழந்தையா தான் இருப்பார், செல்வமணி சார் குழந்தை செல்வமணி சார். ஆனா உங்களுடைய குழந்தை ஒரு கிங்கா, உங்களுடைய குழந்தை ஒரு எம்பரரா, உங்களுடைய குழந்தை ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஒரு ஐக்கு பவர் ஜாஸ்தியா இருக்கிற குழந்தை. 10 குழந்தைக்கு 5 குழந்தை இப்படிதான் போற காரணம் என்னன்னா, அன்றைக்கு அவங்க அப்பா அம்மா காமம் கடந்த யோகத்தில் 8 குழந்தை பிறந்துச்சு வியாசருக்கும் அது வாசுதேவர் இருந்ததுக்கு. அன்ற ஒரு நாள் காமம் கடந்த யோகத்தில், ராஜ யோகத்தில், பரம்பரை யோகத்தில் தன்னை மறந்த ஒரு பேரின்ப நிலையில் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் செக்ஸ் ஈடுபட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்பெர்மை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது பீச்சு அடிச்சிருக்கும். பீச்சு அடிச்ச வேகம் தான் அந்த அற்புதமான குழந்தை.